உங்களிடம் நான் பகிர விரும்பும் நூல் சிரவுக்குள் வானம், ஆர் பாலகிருஷ்ணன் இ ஆ ப. ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அவர் எழுதிய நூல். இதன் விலை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பக்கங்கள் உடையது இந்நூல். ஐஏஎஸ் தேர்வில் முதன் முதலாக வெற்றி பெற்ற முதல் தமிழ் இலக்கிய மாணவர் ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள். இந்நூல் முதல் முறையாக உயிர்மை பதிப்பகம் வெளியிட்டுள்ளது. இரண்டாம் முறையாக பாரதி புத்தகாலயம் இந்நூலை வெளியிட்டுள்ளது. இவர் ஒரிசா மாநிலத்தில் தலைமை தேர்தல் அதிகாரியாகவும் இந்திய ஆட்சி பணியா ஆட்சி பணியாளராகவும் பணியாற்றியவர். இவருடைய கவிதை நூல் இவருடைய கவிதை நூல் அன்புள்ள அம்மா. இந்நூலுக்கு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி கோபால் சுவாமி மற்றும் எஸ்ரா அவர்கள் வாழ்த்துரை வழங்கியுள்ளனர். இருபத்தி ஒன்பது பக்கங்களில் நம்பிக்கை வெளிச்சத்தை இளைஞர்களிடையே பரவிட்டுள்ளார். முதல் தலைப்பான கனவுகள் என்பதில் இவர் பதினான்காவது வயதில் ஒன்பதாம் வகுப்பில் படிக்கும் பொழுது இவர் மேடை பேச்சுகளில் ஆர்வம் கொண்டு ஒருமுறை காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது அவருடைய தேர்தல் பணியில் பிரச்சாரத்தில் மேடையில் பேசியிருக்கிறார். இவர் பேசியதை கேட்டு அனைவரும் சிறு வயதிலேயே இந்த பையன் இவ்வளவு அருமையாக பேசுகிறானே என ஆச்சரியப்பட்டுள்ளனர். காமராஜரின் நேர்மை, அவரது சாதனைகள் அனைத்தும் குறித்து பேசியுள்ளார். நீ விழா முடிந்து மகிழுந்தில் அவருடன் செல்லும் போது காமராஜர் மிகவும் தன்னை பாராட்டுவார் என இவர் நினைத்திருந்த போது காமராஜர் கூறினாராம், மாணவர்களை சரியாக வழிநடத்தவில்லை என்று நான் நினைக்கிறேன். இந்த வயதிலேயே நீங்கள் வந்து பொதுப்பணியில் ஈடுபடுதல் கூடாது. நீங்கள் உண்மையிலேயே நாட்டுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் நன்கு படித்து ஐஏஎஸ் ஆக இருந்து நாட்டுக்கு நீங்கள் நல்லது செய்ய வேண்டும் என்று கூறினாராம். இதுதான் பிற்காலத்தில் அவர் ஐஏஎஸ் ஆக ஆவதற்கு முதல் விதை என்று கூறுகிறார். அடுத்து கனவு காணும் காலங்கள் என்ற தலைப்பில் இவர் எம்ஏ தமிழ் இலக்கியம் படிக்கும் பொழுது சிறப்பு படிப்பாக இதழியல் படிப்பை தேர்ந்தெடுத்த போது இரண்டு கால பயிற்சிக்காக தினமணி நாளிதழ் அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளனர். அப்போது எல்லா மாணவர்களிடம் சேர்ந்து இவரும் பணியில் ஈடுபட்டுள்ளார், களப்பணியில் ஈடுபட்டுள்ளார். அப்போது இவரது பொது அறிவையும் நடப்பு நிகழ்வுகளின் மேலுள்ள ஆர்வத்தையும் பார்த்து அந்த தினமணி நாளிதழின் அதிபர் ஏ என் சிவராமன் வந்து இவர்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறார், நீங்கள் வந்து உங்கள் கண்களை பார்த்தாலே எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயிற்சி முடிஞ்சு போகிறப்ப நீங்கள் வந்து இந்த அலுவலகத்தில் நீங்கள் பணியாற்றுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இவரும் சரின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. அங்கே வந்து இவர் பணிபுரிஞ்சிருக்கார். இவர் வந்து ஃபஸ்ட்டு டைம்லேயே வந்து ஐஏஎஸ் ஆகிறதுக்கு இதுதான் காரணம். ஏன்னா நாளிதழ் அலுவலகத்தில் வந்து பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள் பற்றி தொகுத்ததே எனக்கு வந்து நான் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிச்சு. சில பேர் வந்து அடுத்தவங்க சொல்கிறத காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மற்றவங்க கண்ணை வச்சே வாழ்க்கைக்கான கதவுகளை திறந்து விடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் வந்து பார்சிலோனியா அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்குது, ஒலிம்பிக் போட்டி, நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம். அதில் டெரக் ரெட்மாண்ட் அப்படிங்கிறவர் வந்து ஓட்டப்பந்தய வீரர் வந்து ஓடிக்கிட்டு இருக்கார். திடீர்னு ஓடும்போது அவருக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா காலில் வந்து தசைப்பிடிப்பு ஏற்பட்டுருச்சு, அவரால் ஓட முடியலை. அப்போ எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உன்னால் ஓட முடியல, நீ திரும்பி வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மருத்துவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா நீங்கள் ஓட வேண்டாம், காலில் வந்து தசைப்பிடிப்பு இருக்குன்னா நீங்கள் ஓட வேண்டாம், வந்துருங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அவங்க அப்பாவும் உடனே போய் நீங்கள் இது இதுக்கு மேலே ஓட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் யார் சொல்கிறதையும் கேட்காம இவர் ஒரு காலை நொண்டிக்கிட்டே நானூறு மீட்டரும் ஓடி முடிக்கிறார். ஆனால் முதல்ல ஓடி முதல் பரிசெல்லாம் வாங்கிட்டாங்க. ஆனால் இவர் வந்து விடாமுயற்சியோட தன்னால் முடியும்னு சொல்லிட்டு ஒரு காலவே நொண்டிக்கிட்டே என்ன பண்ணியிருக்காரு, ஓடி முடிச்சிருக்கார். அப்போ எல்லாரும் வந்து முதல் பரிசு வாங்கினவங்களுக்கு வந்து உட்காந்துட்டே கைதட்டினவங்க, இவர் ஓடி முடித்தோடனே எழுந்து நின்று கைதட்டினாங்களாம். விடாமுயற்சிங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். முயற்சியிலே ரெண்டு வகை இருக்குது, ஒன்று விடாமுயற்சி, இன்னொன்று தொடாமுயற்சி. விடாமுயற்சி வெற்றியின் தொடக்கம், தொடாமுயற்சி தோல்வியின் தொடக்கம். அடுத்து ஒடிசா மாநிலத்தில் ரகுராஜ்பூர் அப்படின்னு ஒரு அழகான ஒரு கிராமம் இருக்குது. அங்கே என்ன அப்படின்னா அது வந்து இயற்கையான சூழல். இந்த மதுரை கிட்ட சோழன் சோழவந்தான் ஒரு கிராமம் இருக்குது. அது போல் இயற்கை வளங்கள், விவசாயம் நிறைந்த கிராமம் தான் என்னது அப்படின்னா ரகுராஜ்பூர். அங்கே வந்து கலைஞர்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. ஓவியம் வரைகிறவங்க, பனையோலை ஓவியம், சிற்பங்கள், நடனக்கலையில் சிறந்தவங்க, ஒடிசிங்கிற அந்த நடனக்கலையில் சிறந்தவங்க, இப்படி எல்லாருமே கலைஞர்களாகவே இருக்காங்க அந்த கிராமம் முழுக்க. அப்போ இவர் பாலகிருஷ்ணன் ஐயாப்பா வந்து ஒடிசாவில் பணிபுரியிறப்ப அங்கே போகிறாரு. போயிட்டு பார்க்குறப்ப அங்கே வந்து ஒரு பள்ளி நடத்துகிறாங்க. அது வந்து யார் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா குரு மாகனி சரண்தாஸ் அப்படிங்கிறவர் வந்து கோத்திப்புவா அப்படிங்கிற ஒரு நடன பள்ளியை வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த கோத்திப்புவா நடங்கிற நடனங்கிறது ஒடிசாவோட தொப்புள் கொடி அப்படின்னு சொல்லி இந்த நடனத்தை சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தா அந்த கிராமத்தில் எல்லாருமே ஏழ்மையில தான் இருக்கிறாங்க. இந்த நடன பள்ளியிலையும் மேற்கூரை வந்து சீரமைக்கப்படாமல் இருக்குது. உடனே இவர் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த நேரத்தில் மத்திய அரசோட அந்த சுற்றுலா பண்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்த ஜக்மோகன் அப்படிங்கிறவர்கிட்ட போய் இந்த கோரிக்கையை வைக்கிறார். இந்த கிராமத்தில் இப்படி நிறைய கலைஞர்கள் இருக்கிறாங்க, ஆனால் நலிவடைந்த நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொன்னோடனேவும் அவர் வந்து எல்லா உதவிகளையும் செஞ்சு அந்த பள்ளியோட அந்த குருகுல பள்ளியோட மேற்கூரையும் வந்து சீரமைக்கிறாங்க. அதே போல் இந்த கலைஞர்களோட வீடுகள் எல்லாத்தையுமே வெண் சுதை பூசி அதில் வந்து சுவர் ஓவியங்கள் எல்லாம் வரைகிறாங்க. அதுக்கப்புறம் கலையரங்கு, வந்த விருந்தினர்கள் தங்குறதுக்கான இடம் எல்லாமே இது பண்ணி அதை வந்து ஒரு கலை நகராக, களிமண் நகராக இருந்தவரை இருந்ததை ஒரு கலை நகராக வந்து மாற்றுறாங்க.
இதெல்லாம் இவரோட சாதனையாக இருக்குது. அடுத்து வந்து வேட்கை வந்து ஒவ்வொருத்தருக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொண்ணூற்றி நாலு வயதான மிருணாள் சென் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வரைக்கும் ஐம்பது ஆண்டு கால திரையுலக வாழ்க்கையில் இருந்திருக்கிறாங்க. இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் நான் புதுசு புதுசாக திரைப்படம் இயக்கணுங்கிற ஆர்வம் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சச்சின் டெண்டுல்கர் வந்து எத்தனையோ சதங்கள் எடுத்திருந்தாலும் அவருடைய நூறாவது சதம் தான் அனைவராலையும் பேசப்படுது. இத்தனைக்கும் தொண்ணூற்றி ஒன்பதாவது சதத்துக்கும் நூறாவது சதத்துக்கும் இடையில வந்து இரண்டு முறை தொண்ணூறுக்கு மேலே அவர் வந்து ரன்கள் எடுத்திருக்கார். ஆனால் அவருடைய நூறாவது சதத்தை தான் இந்த உலகம் வந்து கொண்டாடுது. இந்த நிலைமையில இங்கிலாந்து கிரிக்கெட் போட்டியில் அவர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்க அப்பா இறந்து போகிறார். அந்த செய்தியை கேட்டு அவர் வந்து தந்தைக்கு இறுதி சடங்கெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் போய் அதே உலக கோப்பையில் வந்து அவர் சதம் அடித்து, இது என்னோட தந்தைக்கு இறுதி காணிக்கையாக நான் செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். வேட்கை இல்லாமல் வேட்டை இல்லை. வேட்கை இல்லாத மனம் வெறுமையின் களம். ஈடுபாடின்மை இறப்புக்கு சமம். அடுத்து மும்பையில் கட்டுமான நிறுவனத்தில் அசோக் காடே அப்படிங்கிற ஒரு தொழிலதிபர் வந்து இருக்கிறாரு. அவரோட கம்பெனியில் வந்து ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது கோடி. அப்படியெல்லாம் இருந்தும் அவர் வந்து தன்னோட சொந்த ஊருக்கு வந்து போகிறப்ப என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னை அறியாமல் அழுதுடுறாரு. ஒரு மரத்துக்கடியில் உட்காந்து அந்த மரத்தை கட்டி பிடிச்சு அழுகிறாரு. உடனே அவரோட டிரைவர் வந்து வித்தியாசமாக பார்க்குறாரு. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் இவர் வந்து இப்படி ஒரு மரத்தை வந்து கட்டிப்பிடிச்சு அழுதுகிட்டு இருக்காரு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அவர் வந்து வாழ்வின் அடிமட்ட நிலைமையிலேருந்து மேலே வந்தவர். அவருடைய தந்தை வந்து அதே மரத்தடியில் உட்காந்து செருப்பு தைக்கிற தொழிலாளியாக இருந்தவர். இவர் வந்து என்ன பண்ணாருன்னா, துறைமுகத்தில் வேலை செஞ்சோம், இரவு நேரத்தில் முழுக்க துறைமுகத்தில் வேலை செஞ்சோம், பகல் நேரத்தில் படித்தோம், பொறியியல் கல்லூரியில் படித்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கிறார். அதே போல் சென்னையை சேர்ந்த சரத்குமார் அப்படிங்கிறவர் வந்து அவங்க அம்மா வந்து இட்லி வியாபாரம் பண்ணி அவரை படிக்க வைக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து பிடெக்கு, எம்பிஏ எல்லாம் முடிக்கிறாரு. முடிச்சுட்டு என்ன பண்ணுறாருன்னா, பல பன்னாட்டு நிறுவனங்கள் எம்என்சி கம்பெனிலெல்லாம் அவரை வேலை கூப்பிட்றாங்க. இருந்தாலும் அவர் போகாமல் தன்னுடைய தாயின் அந்த ஏழ்மையை நினச்சி இவர் வந்து ஃபுட் கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணவு நிறுவனத்தை நடத்தி இன்னைக்கு பெரிய தொழிலதிபராக இருக்கிறார். அடுத்து கூடுதல் மைலில் கூட்டமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது கணக்கு போட்டு வேலை பார்க்குறவங்கள விட அதிக ஈடுபாடோட வேலை பார்க்குறவங்களால தான் வந்து என்றைக்குமே ஜெயிக்க முடியும். இவர் வந்து வெள்ள நிவாரண பணிக்காக ஒரிசா மாநிலத்தில் இருந்தபோது இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தார். அப்போ வந்து சாப்பிட்றத கூட இவர் பெருசாக நினைக்கல. அந்த நேரத்தில் அந்த ஒடிசா நகரத்தோட தலைமைச் செயலாளர், அரசின் தலைமைச் செயலாளர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, இரவு பதினோரு முப்பது மணிக்கு வந்து வர்றார். இவரோட அலுவலகத்துக்கு வந்து வர்றாரு. வந்தோடனே பாலகிருஷ்ணன் வந்து அவரை வரவேற்று உபசரித்து எல்லாம் செஞ்சுட்டு தன்னோட வெள்ள நிவாரண பணிகளை பற்றி எடுத்துரைக்க போகிறார். உடனே அவர் தலைமைச் செயலாளர் சொல்கிறாரு, நான் இதை கேட்குறதுக்கு வரல, உன் பணி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் எதுக்கு வந்தேன்னா உன்னை சாப்பிட வைக்கிறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் வீட்டிலேருந்து வந்த உணவை கொண்டு வந்து சாப்பிட வைக்கிறார்.
அடுத்து மறுநாள் அதே மாதிரி பதினொன்றரை மணிக்கு வர்றாரு. அப்போ இவர் சாப்பிடாம தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு வந்து பணிகளில் வந்து தீவிரமாக இருக்கிறார். அப்போ உடனே இவருக்கு சங்கடமாக இருக்குது, ஒரு பெரிய அதிகாரி, நாட்டோட தலைமைச் செயலர், நம்மளை பார்க்குறக்கா டெய்லி வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து மறுநாளும் சாப்பிட போகிறாரு. அப்போ இவர் சொல்கிறாரு, இனிமேல் உன்னோட அலுவலகத்தில் நீ என்னை பார்க்க விரும்பலைன்னா நேரத்துக்கு நீ சாப்பிடு, நீ வேலை செய்கிறது முக்கியம்தான், ஆனால் நீ நேரத்துக்கு சாப்பிட்றதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ நிறுத்து பார்க்குறவங்கள வந்து இந்த உலகம் வந்து நிற்கும் இடத்தில் வைத்தே நிறுத்து பார்க்கிறது. அதே போல் கூடுதல் மைலில் நடக்கிறவங்கள கோபுரத்தில் வைத்து கொண்டாடுகிறது. இவர் வந்து எல்லா பணியும் முடிஞ்ச பிறகு போய் அவரை பார்த்துட்டு, தலைமைச் செயலரை பார்த்துட்டு, எனக்காக ரெண்டு நாள் கஷ்டப்பட்டு வந்தீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நீ வந்து கூடுதல் மைலில் நடப்பவேன், உனக்காக ரெண்டு நாள் நான் நடந்தது எனக்கு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது தனக்கு கீழே வேலை பார்க்குறவங்கள தட்டி கொடுத்து முன்னேற்றுவது தான் தலைமை பண்புகளில் சிறந்தது. அடுத்து பிலிப் குரோப்சன் அப்படிங்கிறவர் வந்து பிரெஞ்சுக்காரர். இவருக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு மின்சார விபத்தில் தாக்கப்பட்டு கை கால்களை இழந்துடுறார். அப்போ வந்து ஒரு காணொலி பார்க்குறாரு. அதன் மூலமாக அவருக்கு நீச்சலில் வந்து பெரிய ஈடுபாடு வந்துடுது. நம்ம எப்படியாவது நீந்தணும்னு நினைக்கிறார். ஆனால் அவருக்கு வந்து கையும் இல்லை காலும் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, செயற்கை கால்களை பொருத்திக்கிறாரு. கைக்கு பதிலாக மீன் இறகு போன்ற அமைப்பை வந்து பொருத்திக்கிறாரு, கருவியை பொருத்திக்கிறாரு. ஒரு டெய்லி என்ன பண்ணுறாரு அப்படின்னா நாலு மணி நேரம் வந்து பயிற்சி எடுத்துக்கிறாரு. இப்படியே பயிற்சி எடுத்து ஆங்கில கால்வாயை பதினாலு மணி நேரத்தில் நட நீந்தி கடந்துடுறாரு. உடனே எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க, கையும் இல்லை காலும் இல்லை, எத்தனையோ பேர் நீந்தி கடந்தாலும் கை கால் இல்லாத ஒருத்தர் வந்து ஆங்கில கால்வாயை நீந்தி கடக்கிறாரு அப்படின்னு சொன்னோடனே அவர் சொல்கிறாரு, என் நான் வந்து எனக்கு நீந்துறப்ப கை கால்லாம் ரொம்ப வலிச்சிச்சு, இருந்தாலும் நான் நீந்தி கடந்துடுவேன் நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. கையும் காலும் இல்லாதவர் நீந்தினப்ப அங்கே நீந்தினது அவர் கிடையாது, அவருடைய நம்பிக்கை. அதாவது அவரவர் வானம் அவரவர் சிறகு இருந்தாலும் ஈர்ப்பு விசைக்கு மீறி பறக்க தெரிந்த சிறகுக்கு தான் வானம் வசப்படும். இது கடைசியில் வந்து பத்து தனக்கு பிடித்த பத்து திருக்குறள்களை ஆளுமை பத்துன்னு சொல்லி பத்து திருக்குறள்களை அழகாக சொல்லி முடிச்சிடுறாரு. அனைவரும் வாசிக்க வேண்டிய, குறிப்பாக இளைஞர்கள் வாசிக்க வேண்டிய மிக சிறப்பான நூல் சிறகுக்குள் வானம். நன்றி.